மயிலாடுதுறையில் உள்ள காங்கிரஸ் கமிட்டி அலுவலகமான காமராஜர் மாளிகையில் அகில இந்திய காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு பொறுப்பாளர்களான காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர்கள் தங்கபாலு, அழகிரி, அகில இந்திய பொறுப்பாளர் நிதின் கும்பல்கர், தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் செல்வம் ஆகியோர் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு கூறுகையில், இந்தியா முழுவதும் காங்கிரஸ் நல விரும்பிகள் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்காக பல்வேறு சொத்துக்களை வழங்கியுள்ளனர். அந்த சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள அகில இந்திய காங்கிரஸ் தலைமை சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழுவை அமைத்து அதற்கான பொறுப்பாளர்களை நியமித்துள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள சொத்துக்களின் தற்போதைய நிலை, அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, கட்சிக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறதா என்று தெரிந்து கொண்டு சில இடங்களில் அந்த சொத்துக்கள் நம்மிடம் இல்லாதவற்றை காங்கிரஸ் வசம் எடுப்பது என்னுடைய கடமை. ராகுல் காந்தி மற்றும் அகில இந்திய தலைவர் பார்வையிலும் எங்களாலும் புதிய கட்டடம் கட்டுவது, காங்கிரஸ் வளர்ச்சிக்காக வாடகைக்கு பயன்படுத்துவது உள்ளிட்ட பணிகளுக்காக முன்னெடுத்துள்ளோம். மயிலாடுதுறை காமராஜர் மாளிகை தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி வசம் உள்ளது. மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ பராமரித்து வருகிறார். ஏற்கனவே இதனை பயன்படுத்தியவர்களிடம் பேசி அதற்கான தீர்வு காண உள்ளோம். இந்த சொத்தில் பெரும் பகுதி எங்களிடம் உள்ளது. ஒரு சில பகுதி வேறு நபர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறோம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் கூட்டணி குறித்து அகில இந்திய தலைமை முடிவெடுக்கும். சில சில நிகழ்ச்சிகளை வைத்து ஆட்சியை தவறாக சித்தரிக்க முடியாது. லாக்அப் டெத் விஷயத்தில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை தமிழக முதல்வர் பதவியிறக்கம் செய்துள்ளார். எங்கு தவறு நடந்தாலும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையை தமிழக முதல்வர் எடுத்து வருகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி தலைமை மிகச் சிறப்பாக உள்ளது. கூட்டணி தலைவராக முதல்வர் செயல்படுகிறார். கூட்டணி கட்சிகளுடன் இணக்கமாக உள்ளனர். உள்ளாட்சி தேர்தல், சட்டசபை தேர்தல், லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளோம். இந்தியா கூட்டணி கொள்கைக்கான கூட்டணி. காங்கிரஸ் கட்சி எங்கு இருக்கிறதோ அந்த கூட்டணி தமிழகத்திலும் வெல்லும். எந்த மாநிலத்திலும் வெற்றி பெறும். நல்ல நட்போடு உள்ளோம். தொடர்ந்து கூட்டணி வலிமையாக உள்ளது. மக்கள் நிச்சயம் ஆதரிக்கிறார்கள். தவெக தலைவர் தனித்து போட்டி என்று கூறியுள்ளார். பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று கூறியுள்ளார். இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணி, நிச்சயம் வரும் தேர்தலிலும் வெற்றி பெறும் என்றார். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் MMA Rajkumar, MP Sudha உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த லாக்அப் மரணம் சம்பந்தமான சில விஷயங்களில் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக உச்சபட்ச பதவியில் இருக்கிற சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அதற்கு அடுத்த டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் 4-5 பேரை இப்பொழுது பதவி இறக்கம் செய்து வச்சிருக்காங்க. அது நடவடிக்கை. அதே போல எங்கெல்லாம் நடந்தாலும் அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கட்சி அல்லது ஆட்சி என்பதையெல்லாம் பார்க்காமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் அதிக கவனத்தை நம்முடைய முதலமைச்சர் செய்கிறார் என்பதுதான் எங்களுடைய பார்வை. எல்லாம் அரவணைத்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணி தலைமையில் மிக சிறப்பாக செயல்படுகிறது. இந்தியா கூட்டணி தலைவராக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுகிறார்கள். மிக சிறப்பாக எங்களை எல்லாம் அரவணைத்து செயல்படுகிறார்கள். அதே நேரத்தில் கூட்டணி கட்சிகளோடு நல்ல இணக்கத்தையும் தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து பெற்றிருக்கிறோம். பஞ்சாயத்து தேர்தலில் வெற்றி, சட்டமன்றத்தில் வெற்றி, நாடாளுமன்றத்தில் வெற்றி, இப்படி தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் எங்களுடைய கூட்டணி என்பது ஒரு கொள்கை கூட்டணி. தத்துவார்த்தமாக நாங்கள் ஒரு இணைப்போல் இருக்கிறோம், மக்களுக்காக இருக்கிறோம். இந்த கூட்டணி பலமான கூட்டணி மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் நாங்கள் பலத்தோடு இருப்போம். ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், காங்கிரஸ் எங்கே இருக்கிறதோ அந்த கூட்டணி வெல்லும். தமிழ்நாட்டிலும் வெல்லும், இந்தியாவிலும் வெல்லும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.